மாபெரும் தமிழ் கனவு ஸ்ரீ ராஜராஜ பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அமராவதிபுதூர் ஸ்ரீ ராஜராஜ பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் தமிழ் இணைய கல்விக் கழகம் மற்றும் கல்வித்துறை சார்பில் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் மரபின் வளமையும் பண்பாட்டின் பெருமையும் எதிர்கால சந்ததியினர்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு சமூக விழிப்புணர்வையும் பொருளாதார முன்னேற்றம் குறித்து அறிந்து கொள்ளும் வகையிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுப்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழ் இணைய கல்வி கழகம் உயர்கல்வித்துறையுடன் இணைந்து மாபெரும் தமிழ் கனவு என்னும் தமிழ் மரபு பண்பாட்டு பரப்புரை நிகழ்வானது கடந்த இருபது இருபத்தி மூணாம் ஆண்டு, இருபது இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள இருநூறு கல்லூரிகளில் முன்னூறு சொற்பொழிவாளர்களின் வாயிலாக இரண்டாயிரம் கல்லூரிகளைச் சேர்ந்த ஏறத்தாழ இரண்டு லட்சம் மாணவர்கள் சென்றடையும் வண்ணம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மாபெரும் தமிழ் கனவின் நூறாவது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடத்தப்படும் என அறிவித்தார்கள். நிகழ்ச்சியானது இருபது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. உலகின் செழித்தோங்கிய பண்பாடுகளில் முதன்மையான தமிழ் பண்பாட்டின் பெருமைகளையும் வளமையையும் அது எதிர்கொண்ட சவால்களையும் கொண்டு சேர்ப்பதே நிகழ்ச்சியின் நோக்கமாகும்.
உயர்தனிச் செம்மொழியான தமிழின் சிறப்பு, இலக்கியச் செழுமை, தமிழர் தொன்மை, சமூக சமத்துவம், மகளிர் மேம்பாடு, தொல்லியல் ஆய்வுகள், தொழில் வளர்ச்சி, கல்வி புரட்சி முதலிய தலைப்புகளின் கீழ் சிறந்த சொற்பொழிவாளர்களை கொண்டு மாபெரும் தமிழ் கனவு சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது.
கண்ணீர் வரலாம். அதுல மிக குறிப்பாக நீங்க ஒரு தமிழன் தமிழச்சியா இருந்தா உங்களது எதிராளி முன்பாக கண்டிப்பாக அழாதீங்க, அழவே அழாதீங்க. உங்க கண்ணீர் வர்றதை கூட காட்டக்கூடாது. உங்களது இமைக்காத விழியோட உறுதியைத்தான் உங்களோட எதிராளி பார்க்கணும்.